யோகி ஆதித்யநாத்தை அழைத்து RSS தலைவர் தனியாக பேசியிருக்கிறார் மோகன் பகவத். ரகசியமாக இருவரும், ரகசியமாக மீன்ஸ் பொதுப்படையாக வெளியில எல்லாரையும் வச்சுட்டு பேசாம தனியா பேசியிருக்கிறாங்க. இது மோடிக்கு எதிராக வைக்கப்படுற செக் அப்படின்னு தொடர்ந்து வரக்கூடிய செய்திகள். மோடிக்கு எதிராக RSS யோகி ஆதித்யநாத்தை கையில் எடுக்கிறதா அப்படிங்கிற கேள்வி ஒரு பக்கம் வருகின்ற பொழுதே, தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஒரு விஷயம் நடந்திருக்குது. கமலாலயத்துல மேலிட பொறுப்பாளர், பாரதிய ஜனதா கட்சியுடைய தமிழ்நாடு மேலிட பொறுப்பாளர் வருகிறார். அந்த தேர்தல் தோல்விகள் குறித்து அங்கே ஆலோசிக்கப்படுகிறது. அப்ப டாக்டர் tamilsai soundararajan பல்வேறு புகார்களை அந்த கூட்டத்தில் தெரிவித்ததாக ஊடகங்களில் ஒரு செய்தி வெளியாகியது. ஆனால் செய்தியாளர் சந்திப்புல தமிழிசை அப்படிலாம் இல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொன்னாலும் கூட, இல்ல அவர் உள்ளுக்குள்ள அதை சொன்னாரு அப்படின்னு ஊடகங்கள்ல ஒரு செய்தி வருகிறது. இந்த தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் அண்ணாமலைக்கும் அல்லது அண்ணாமலைக்கும் மற்ற பாஜக மூத்த தலைவருக்கும் இடையிலான போர் தமிழ்நாட்டில் அதிகமாகிறதா, மோடிக்கும் மற்ற தேசிய பாஜக தலைவர்களுக்கும் எதிரான போர் தேசிய அளவில் அதிகரிக்கிறதா என்பதை பற்றி மூத்த பத்திரிகையாளர் எழுத்தாளர் திரு உமாபதி அவர்கள் இன்றைக்கு நம்மோடு உரையாட இருக்கிறார். வணக்கம் சொல்லி பயணிக்கலாம். தொடர் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இந்த செய்திகள் தான் இப்போ நீங்க தொடர்ச்சியா நீங்க இதை ஃபாலோ பண்ணிட்டு வரக்கூடியவர் அப்படிங்கிற முறையில என்ன நடக்குது? முதல்ல யோகி ஆதித்யநாத்தை பேசி கூட நம்ம டாக்டர் தமிழிசைக்கு வரலாம் அப்படின்னு நினைக்கிறேன். யோகி ஆதித்யநாத்தை வைத்து மோடிக்கு எதிராக காய் நகர்த்துவதற்கு RSS வந்து திட்டங்களை தயாரித்து வருகிறதா, வகுத்து வருகிறதா?
அதாவது பாத்தீங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தான் அதை ஃபர்ஸ்ட் பிரேக் பண்ணோம். என்ன அப்படின்னா, ஹைதராபாத்ல ஒரு கூட்டம் நடைபெறும். மோடி பீக்ல இருக்கும்போது, மோடி இந்த வெளிநாடுகள்லாம் போய் பிலிம் காட்டினார்ல, ஆஸ்திரேலியா அமெரிக்கால எல்லாம் போய் எனக்கு அப்படி கூட்டம் வருது இப்படி வருது செல்வாக்கெல்லாம் காட்டுறதுக்கு முன்னாடி என்னன்னா, ஹைதராபாத்ல ஒரு கூட்டம் நடக்குது. இது வந்து RSS உடைய அந்த கோர் டீம் என்று முடிவு செய்யக்கூடியவர்களான கூட்டம். அந்த கூட்டத்துல பல்வேறு விஷயங்கள் பேசப்பட்டதா அங்கிருந்து வர தகவல்கள் பின்னால வந்தது. எப்படின்னா, மோடிக்கு ஒரு கட்சி ரீதியாக கட்சி சட்டத்திட்டத்தின்படி பார்த்தீங்க அப்படின்னா 75 வயசு ஆயிடுச்சு. ஏன்னா மோடி கம்பல்சரியில தான் கட்சியே துவக்கிய முரளி மனோகர் ஜோஷி, அத்வானி போன்றவர்கள்லாம் வெளியே அனுப்பப்பட்டாங்க. சரியா? அப்ப இவருக்கு 75 வயசு ஆனா இவர் வெளியே போயிடணும். இதை எப்படி டீல் பண்ண போறோம்? அடுத்த முறை இவரை ஃபோக்கஸ் பண்ணி நம்ம ஜெயிக்க போறோமா, இல்ல வேறு யாராவது? ஏன்னா தனிப்பட்ட நபர்களை ஃபோக்கஸ் பண்ணி எதையும் பண்ணக்கூடாது அப்படின்றது அடிப்படை கொள்கைகள்ல ஒண்ணு யாருக்குன்னா RSSக்கு. அப்ப வந்து ஆனா அதற்காக தான் மோடி முதலே திட்டம் போட்டு என்ன பண்றாருன்னா, தன்னை ஃபோக்கஸ் பண்ணிக்கிறார். நம்ம இல்லைன்னா இந்த கட்சி காலியாயிரும், நமக்காக தான் வாக்கு விழுகணும், மோடி தான் பெரிய ஆளு அப்படின்ற மாதிரி காட்டிட்டே வரும்போது இந்த மோதல்கள் உள்ள அந்த கூட்டத்திற்கு பிறகு இல்ல அது வந்து அடுத்த முறை தனி மெஜாரிட்டியாக வந்தா மோடி இருக்கலாம். ஒரு 2 வருஷம் இருந்ததுக்கு அப்புறம், அப்புறம் அவர் ரிசைன் பண்ணதுக்கு அப்புறம் போதும் 12 வருஷம்ன்றது பெரிய விஷயம், அதுக்கப்புறம் வேற யாராவது கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி கட்கரியை கொண்டு வரலான்னு ஒரு விஷயமும், ஆதித்யநாத்தை கொண்டு வரலான்ற மாதிரியான ஒரு பேச்சும், இல்ல புதிதாக யாரையாவது கொண்டு வரலாம் அப்படின்னு அவர்கள் லிஸ்ட்ல ஒரு 5 பேர் இருக்காங்க. ஒரு பிராமணரை கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா இவர்கள் 2 பேருமே பிராமணர்கள் கிடையாது.
யாரு கட்கரியும் சரி, இவரும் சரி, yogi adithyanath வந்து ஒரு ஃபார்வர்ட் கம்யூனிட்டி சேர்ந்தவர் தான். ஸோ இப்படி பல்வேறு பேச்சுகள் அங்கே போகுது. அப்போதே மோடிக்கு வந்து அது அங்கிருந்து தகவல்கள் போகுது. அந்த தகவலை சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தற்போதைய தலைவராக இருக்கக்கூடிய மோடியோடைய அடிவரடியாக அடிமையாக மாறிப்போன RSSஏ எதிர்க்கக்கூடிய, மோடிக்காக RS தான் வளர்ந்த இயக்கத்தை எதிர்க்கக்கூடிய தற்போதைய தலைவர், பாஜகவுடைய தலைவர் நட்டா. ஸோ நட்டா வந்து ஏதோ இவர்களுடைய உள்குத்துல லீக் பண்றாங்க. லீக் பண்ணோடனே மோடி என்ன பண்றாருன்னா, வெளிநாட்டுல போய், உள்நாட்டுல இவருடைய வேலைக்கு ஆகலை அப்படின்னோடனே வெளிநாட்டுல போய் என்ன பண்றாரு அப்படின்னா, கூட்டம் கூடும். வெளிநாட்டுல போனாலே கூட்டம் பார்க்கறதுக்கு ஆள் வருவாங்க யார் போனாலும். அப்படிங்கும்போது பெரிய பெரிய ஒரு கச்சேரிகளை போல, இது ஒரு ஆர்கனைஸ்டு கச்சேரி, இளையராஜா கச்சேரி, ஏஆர் ரஹ்மான் கச்சேரிக்கெல்லாம் முன்னாடியே போய் பிஆர் டீம் ஒர்க் பண்ணி கூட்டம் கூட்டி டிக்கெட் விற்கிற வேலையை யார் பார்த்தாங்கன்னா எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி பார்க்கணும். பார்த்து கூட்டத்தை கூட்டி பெரிய அது மீட்டிங் ஒரு தலைவர் வரான்னா அவர் அங்க உள்ள தலைவரை சந்திப்பார், அதோட முடிஞ்சு போச்சு. அதை தாண்டி கிரவுண்ட்ல இண்டோர் ஸ்டேடியங்கள்ல அங்க எங்க கூட்டத்தை கூட்டி இந்திய மக்களை வர வச்சு சும்மா ஒரு பில்டப் கொடுக்குற மாதிரியான இது பண்ணி அதை வந்து இங்க உள்ள RSS காரர்களே மிரட்டுவார். பத்தியா நான் போற எவ்வளவு கூட்டம் வந்திருக்கு, இது வரைக்கும் வந்திருக்கா, இந்த பிரதமராவது போகும்போது எவ்வளவு கூட்டம் வந்திருக்கா, என்னோட செல்வாக்குல தான் நீ நிக்கிறன்றத மறைமுகமா சொல்லிட்டே இருந்தாங்க. சொல்லிட்டே இருக்கும்போது அவர்கள் என்ன பண்றாங்கன்னா மறைமுகமா, இங்க பாருங்க கட்சி தான், நீ வந்து நாங்க நினைச்சோம் நீ தூக்கிடுவோம் இப்படின்ற கோல்டு வார் உள்ள போயிட்டே இருக்கு. இதுக்கிடையில என்ன பண்றாங்கன்னா மோடி அமித்ஷாவும் அவர்கள் ஒரு ட்ராக்ல ஓடுறாங்க. அதாவது என்னன்னா, பாரதிய ஜனதா கட்சியோட மாநில தலைவராகவோ அகில இந்திய பொறுப்புக்கோ வரணும் அப்படின்னாலோ இல்லை ஒரு முதலமைச்சராக வரணும்னாலோ அதற்கு வந்து அவர் RSS காரராக தான் இருந்தாகணும். அது இல்லாம வெளி ஆட்களை உள்ள கொண்டு வரவே முடியாது, பெரும் பதவிகள் கொடுக்கவே மாட்டாங்க. என்ன ஏதாவது ஒண்ணு சேர்த்துக்குவாங்க, வேற கட்சியில இருந்து வந்த எம்எல்ஏவை சேர்த்துக்குவாங்க தவிர அவர்களே பெரும் பொறுப்புக்கு அனுப்ப மாட்டாங்க. இப்ப கடந்த காலத்துல திருநாவுக்கரசரே bjp யில இருந்தார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கு, எம்பியா இருந்தாரு. அவரெல்லாம் பெருசா கொண்டு வர மாட்டாங்க. ஆனா RSS பின்புலம் கொண்டவர்களை தான் கொண்டு வருவாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க என்னன்னா உடைச்சு இவர்களோட கைக்கூலிகளே பல மாநிலங்கள்ல கொண்டு வரும்போது அதுல ஒரு ஆள் தான் அண்ணாமலை. ஸோ இவர் வந்து RSSக்கு இணையா ஒரு ட்ராக் ஓட்டுறாரு மோடி அமித்ஷா சேர்ந்து. நமக்குன்னு ஒரு கூட்டம் வேணும், நம்ம இங்க அறுவடை செய்வதை கீழே வரைக்கும் அறுவடை செய்து அந்த கட்டுப்பாட்டை நமக்குள்ள எடுக்கணுன்ற மாதிரியான ஒரு மோதல் வருது. இதுல RSS தோத்து போயிடுது. இதை RSS முதல் 5 வருடத்துல எதிர்பார்க்கல. ரெண்டாவது 5 வருஷத்துல அவர்கள் வந்து தோல்வியுடன் மோடியோட மோதி ஜெயிக்க முடியல. ஏன்னா அதிகாரம் அவர்கள் கையில இருக்கு, எதை வேணாலும் செய்ய முடியும் அப்படின்ற மாதிரி. சரியா? ஸோ அப்படி இருக்கும்போது பொறுமையாக காய் நகர்த்துகிறார்கள். எப்பவுமே RSS வந்து உள்குத்து வேலைகள் இருந்தால் வெளியில உடனே சண்டை போடுற மாட்டாங்க. அதிமுக மாதிரியோ இல்லை பிற கட்சிகள் மாதிரியோ அந்த அவருக்கு எதிராக அறிக்கை கொடுக்கறது, கட்சியை உடைக்கிறது, கூட்டணி இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. ஸோ உள்ளுக்குள்ளேயே வச்சுதான் கழுத்திருப்பது தான் அவர்களுடைய கடந்த கால வழக்கம். அதே மாதிரி என்ன பண்றாங்க, இந்த முறை இப்படி போறாங்க. இப்படி இருக்கும்போது தான் தேர்தலில் நெருங்குது. நெருங்கும் போது இன்னொரு விஷயம் பண்றாங்க. மோடி வந்து தனி மெஜாரிட்டி வந்து விட்டால் அப்படி 2 வருஷம் போட்டும். தனி மெஜாரிட்டி வரல அப்படின்னா மோடியை மாற்றி விட்டு வேற தலைவர்களை கொண்டு வந்துடும். அப்போ வந்து என்னன்னா bjp க்கு விழுந்த ஓட்டு தானே, மோடிக்காக விழுந்த ஓட்டு கிடையாது அப்படின்னு ஆயிடுது இல்லையா தனி மெஜாரிட்டி. அப்போ உங்களை மக்கள் விரும்பல, வேற ஆளை நாங்கள் கொண்டு வரோம், எப்படி உங்களை கொண்டு வந்தோமோ அதே மாதிரி இன்னொரு நபரை கொண்டு வரோன்றது மத்திய பிரதேசத்தோட முன்னாள் முதலமைச்சர் கூட அந்த லிஸ்ட்ல இருந்தார், சௌகான் கூட பிரதமர் லிஸ்ட்ல ஆதித்யநாத்துக்கு மேலே வந்துட்டார் அவரு. அப்படிலாம் ஏன்னா இப்ப பல வெற்றிகள் இந்த முறை 8 லட்சம் வாக்குகள்ல வெற்றி பெற்றிருக்காருலாம் வந்தது. ஆனா அதிகாரத்தை மோடி வந்து அந்த புரோட்டோகாலை மதிக்கவே இல்லை.
ஓகே.
ஒரு ஆபீஸ்ல வந்து இப்ப நீங்களும் ஒரு சேனல் பணியாற்றி இருக்கீங்க, முக்கிய இடத்துல இருந்திருக்கீங்க. நானும் செய்தி ஆசிரியராக இருக்கக்கூடிய காலத்துல நம்ம மேனேஜ்மெண்ட்டுக்கு சிஇஓட்டே சொல்லாம, ஏன்னா ஒரு சிஎம்ஐயோ இல்லை ஒரு வேற ஸ்டேட் சிஎம்ஐயோ நானா போய் எடுக்கிறேன்னு வைங்க, இல்லை நீங்களா போய் எடுக்கிறீங்க, எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் என்ன சக்சஸ்ஃபுல்லா எடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா அவங்க என்ன நினைப்பாங்க, நீ என்கிட்ட எப்படி சொல்லாம போனன்றதை தாண்டி மேனேஜ்மெண்ட்ல நம்ம சொல்லலாம்ல, ஏங்க இவர் இன்டர்வியூ கிடைக்கவே கிடைக்காது, நான் எடுத்திருக்கேன் அதை போடலாம் அப்படிங்கும் போது நீங்க ஜெயிச்சிருவீங்க. அதுல மிஸ் ஆச்சுன்னா தான் நீங்க தோத்துருவீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அதிகாரம் வந்து மோடி கையில இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இவர்களை கேட்காமலே ஆட்சி அமைச்சர்.
ஆமா.
எப்படின்னா இப்ப எம்எல்ஏக்கள் ஜெயிச்சு எம்பிக்கள் ஜெயிச்சாங்கன்னா எம்பிக்கள் கூட்டம் போடணும். எம்பிக்கள் கூட்டம் போட்டு மீண்டும் மோடியை நாங்க ஜெயிக்க வைக்கிறோம்னு அந்த கட்சியோட கோர் டீம் சொல்லி, அதுக்கப்புறம் அதுல வந்து மோடியும் இருக்காரு, இவரும் இருக்காரு, நட்டாவும் இருக்காரு, யாரை நம்ம பிரதமரா வேட்பாளராக கொண்டு வரலாம்னு கேட்டு அந்த எம்பிக்கெல்லாம் ஒரு மனதா சொல்லுவாங்க, இல்லைங்க மோடியே இருக்கட்டும், இல்ல நட்டா கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்ல வச்சுதான் அதுதான் ஜனநாயகம் கட்சிக்குள்ள. அது இல்லாம இவரே வந்து என்ன பண்றாருன்னா, அதிகாரம் கையில இருக்கனா டப்புன்னு இவரே எல்லாரையும் கூப்பிடுறாரு, கூட்டணி பேசுறாரு, டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் முடிச்சோன்னே இதுலயும் rss சாக்கு எதுவுமே செய்ய முடியல. ஏன்னா அதிகாரம் அவர் கையில இருக்கு. இந்த ராணுவம், காவல்துறை, அதிகாரம் எல்லா மையமும் கையில இருக்கும்போது ஒரு பிரதமரை நீங்க போய் மீட் பண்ணிட முடியாது, போன்ல பேசிட முடியாது. ஸோ அதுலயும் rss தோத்துருது. சரி 6 வரைக்கும் போட்டு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்ப விட்டு வச்சிருக்காங்க. வேறு கட்சியாக இருந்தா என்ன ஆகும்னா, வரக்கூடிய முதல் நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல யாருக்கு மெஜாரிட்டின்னு பார்க்கும்போது rss ல உள்ளவர்கள் மோடியை கழட்டி விட்டுருவாங்க. ஆனா இங்கே அதை செய்ய மாட்டார்கள், rss செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவர்களுடைய இயக்கத்தோட பேர் கெட்டு போயிருந்தால பொறுமையாக தான் பார்ப்பாங்க. இப்ப அவர்கள் போட்டிருக்க திட்டம் என்னன்னா, மோடிகிட்ட மெது மெதுவா பேசி, ஐயா எல்லாருக்கும் 75 வயசு தான், நீ இன்னும் 2 வருஷம் இருக்கலாம், ஒரு வருஷம் இருக்கலாம், 75 வயசு முடிகிறதுக்கு இப்ப 1.5 வருஷம் தான் இருக்கு, அந்த 1.5 வருஷம் இருந்துக்கங்க, அதுக்கு அடுத்து நம்ம யாரை கொண்டு வரணுன்ற திட்டத்தை இப்பயே நம்ம போடணும் அப்படின்ற இதுதான் பேசலாம்னா மோடி பிடி கொடுக்கறதுல எஸ்கேப். எங்கன்னா இத்தாலிக்கு போயிட்டார்.
இத்தாலி போயிட்டாரு.
அதுக்கப்புறம் ஆமா G7க்கு போயிட்டார். G7 கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, இப்போ வந்து மோடிகிட்ட தெரிவிக்கிறதுக்கு முன்னாடி ஆனா மோடியை மிரட்டுவதை போல என்ன பண்றாங்கன்னா, இப்ப நீங்க சொன்னீங்கல்ல இவர் போய் அவரை மீட் பண்ணியிருக்காரு, யாரு, யோகி ஆதித்யநாத்தை தனியாக அழைத்து rss தலைவர் மோகன் பகவத் பேசியிருக்காரு இல்லைங்களா? அதுக்கு முன்னாடி என்ன நடந்துட்டு இருக்குன்னா, 2-3 நாளா நான் இன்னைக்கு கூட ஒரு வீடியோ போட்டிருக்கேன். என்னன்னா, கட்கரி வந்து RSSல கோர் டீம்ல உள்ள முக்கியமான ஆள். என்ன? எனவே கட்கரி போய் முதல்ல ஒரு முறை ஜெயித்ததற்கு அத்வானியை சந்தித்து வந்தாரு, வேற விஷயம். திருப்பி தனியாகவும் ஒரு முறை இரண்டாவது நாளே சென்று சந்திக்கிறார். அதற்கப்புறம் மோடி கூட முரளி மனோகர் ஜோஷியை கைகழுவி விட்டதோட கைகழுவி சந்திக்கல. அந்த கட்சியை துவங்கியதே முக்கியமான ஆள் யாருன்னா முரளி மனோகர் ஜோஷி. ஆனா கட்கரி போய் முரளி மனோகர் ஜோஷியை பார்த்து ஒரு நீண்ட நேரம் ஆலோசனை செய்து விட்டு வந்திருக்கிறார். அதற்கடுத்த நாளே பார்த்தீங்க அப்படின்னா யூபி முதல்வர் yogi adithyanath மகாராஷ்டிராவுக்கு போறாரு. யார் வீட்டுக்கு போறாரு? கட்கரி வீட்டுக்கு போறாரு. சம்பந்தமே இல்லாம போறாரு. அங்க இருக்காரு. அங்க நீண்ட நேரம் அவர்கள் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வரைக்கும் உரையாடுறாங்க. ரெண்டு பேரும் பர்சனலா வீட்டுல உட்கார்ந்து குழந்தைகளோட விளையாண்டது மட்டும் இல்லாம இவர்கள் பால்கனியில நின்று அதற்கான வீடியோவை கட்கரி வெளியிட்டிருக்காரு. ஏன்னா அவருடைய 7ஆம் மாடியோ 14ஆம் மாடியோ பால்கனியிலிருந்து இரண்டு பேரும் பேசுவது போன்ற வீடியோக்கள் நீண்ட நேரம் உரையாடி இருக்காங்க. ஸோ இப்படி வந்து மோடிக்கு எதிராகன்னு கிடையாது, அவர்கள் கட்சி இதுபடி என்னன்னா 75 வயசு ஆயிடுச்சு, இன்னை இப்ப வந்து கேட்டுதான் பிரதமர் ஆயிருக்கணும், கேட்கல, எங்களை மதிக்கல. சரி, இவர்கள் கையால் ஆகாத தானே, ஒண்ணுமே பண்ண முடியல. rss பிடிச்சி இழுத்துட்டா வர முடியும், அப்படி ஒன்றும் பண்ண முடியாது. RSS ஆட்களை வச்சு ஆட்சியை கலைக்கலாம், ஆட்சி போயிடுச்சுன்னா மொத்தமா எல்லாருமே தெருவுக்கு வந்துருவோன்றதுனால பொறுமையா ஓட்டிட்டு இருக்காங்க. RSS court
okay. So எப்படி பார்த்தாலும் இன்னொரு 1 or 2 years மோடியினுடைய அதிகபட்ச அந்த கட்டற்ற அதிகாரம் அப்படிங்கிறது கட்டுக்குள் கொண்டு வரப்படும் அப்படிங்கிறீங்க. அதுக்கான வாய்ப்பு தான்.
நிச்சயமா அதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏற்கனவே நம்ம வந்து மோடி வரமாட்டார், மோடி பிரதமர் இல்லைன்னு சொல்லிட்டே இருந்தேன் நான் ரொம்ப நாளா, ஒரு வருஷமா சொல்லிட்டு இருந்தேன். காரணம் என்னன்னா rss போட்ட கணக்கையும் கணக்கை வைத்தும் இவர்கள் கடைசி காலகட்டத்துல இவர்கள் தனி மெஜாரிட்டி வரமாட்டாங்க. அப்ப ரெண்டு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா முதல் வாய்ப்பு வந்து மோடியை இரண்டாவது முறைக்கு மேல பிரதமர் ஆக்கக்கூடாதுன்றது ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே போட்ட கூட்டத்துல ஒரு முடிவு பண்ணியிருக்காங்கன்றது, எப்படி rss கை ஓங்கிரும் அவர்கள் தூக்கிடுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை ஒண்ணு. ரெண்டாவது, தேர்தல் நெருக்கத்துல சிஏஏ நடத்திய, அமெரிக்கா நடத்திய, அமெரிக்க உளவு பிரிவு நடத்திய இதுல வந்து சர்வேல வந்து பாத்தீங்கன்னா 220 இடங்கள் தான் மோடி பிடிப்பாரு அப்படின்றதுனால அப்புறம் வந்து மெஜாரிட்டி இல்லாம ஆட்சியை பிடிக்க முடியாதுன்ற ஒரு சூழல் இருக்கு.
ம்.
ஏன்னா அவங்க வந்து அவங்க தேவைக்காக பண்ணுவாங்க. அமெரிக்கா உளவுத்துறை வந்து அவன் தேவைக்காக கரெக்டா பண்ணுவான்.
ம்.
நம்ம கோடி மீடியா மாதிரிலாம் கிடையாது. ஸோ அப்படி சொன்னதுனாலையும் இந்த இரண்டையும் வைத்து எப்படியும் வந்து மெஜாரிட்டி இல்லைன்னா ஒரு கணக்கு என்னன்னா மோடி இருக்க மாட்டாரு, மெஜாரிட்டி இல்லாம பாஜக ஆட்சி அமைக்காது. அப்படி அமைச்சாலும் மோடி வேண்டாம், உங்களுக்கு செல்வாக்கு இல்லை, உங்களுக்கு மக்கள் ஓட்டு போடலன்றப்ப நீங்க போயிருங்கன்னு சொல்லி வேற ஒரு ஆளை கொண்டு வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையிலும், ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே போட்ட திட்டங்கள் மோடி அனுப்பிடணும் அப்படின்னு ஒரு கணக்குலையும், மூணாவதா 75 வயசு நெருங்கி கொண்டிருக்கனால ஒரு வருஷம் தான் இருக்குன்றதுனால எப்படியாவது மோடியை தூக்கிட்டு ஃப்ரெஷ்ஷா ஒருத்தரை கொண்டு வருவாங்க. அப்ப மோடி கேட்டா உங்களை அப்படித்தான் நாங்க ஃப்ரெஷ்ஷா கொண்டு வந்தோம், நீங்க தேசிய தலைவரா, நீங்க ஒரு மாநில முதலமைச்சர், உங்களை கொண்டு வரலையா, அது மாதிரி நாங்க வந்து மத்திய பிரதேச முன்னாள் முதலமைச்சரை கொண்டு வருவோம், இல்லை யூபியோட தற்போதைய முதலமைச்சரை கொண்டு வருவோம், இல்லை வேற யாராவது கொண்டு வருவோம், உங்களுக்கு என்ன அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவை எடுப்பார்கள்ன்ற நம்பிக்கையில தான் நம்ம சொன்னோம்.
ஆனா மோடி எல்லாத்தையும் ஓவர்லுக் பண்ணி நம்பர் 2 குதிரை பேரம் மாதிரி பண்ணி இவர்கள் 2 பேரையும் உள்ள சேர்த்து உள்ளடி வேலைகள் பார்த்து rss மதிக்காமல் இவர்களுக்கு மூத்த தலைவரே இல்லாம மோடியோட கட்சியா அது bjp. மோடி ஆரம்பிச்சாரு, அமித்ஷா மோடி குஜராத்ல ஆரம்பிச்சாங்க. இது வந்து வேறு வேறு ஊண்டி வளர்த்து ஒரு 70 வருஷமா நடந்த கட்சி.
ஆமா.
அதை ஆட்டையை போட்டாங்க, பாதியில தூக்கிட்டு போயிட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு நிலை தான் இருக்கு அப்படின்றத வச்சுதான் நம்ம சொல்லியிருந்தோம். இப்ப அடுத்த கட்ட நகர்வுகள் இப்படி இருக்கு.
ஓகே.
எப்படி வந்து 75 வயது அப்படின்றது நீங்க சுப்பிரமணிய சாமி கூட கத்திட்டு இருக்காரு.
எப்படி இருக்கு? ஓகே.
சுப்பிரமணிய சாமிக்கு அதிகாரம் இல்லைன்னா கூட ஒரு மறைமுக மவுத் பீஸ் தான் சுப்பிரமணிய சாமி.
எஸ்.
rss உள்ள என்ன பேசுறாங்கன்னா அது இவர் காதுக்கு வந்துட்டு இவர் அதை பேசுவாரு. அந்த வகையில பார்த்தா 75 வயதுல இவர் நீக்கப்படுவதற்கான வாய்ப்பு ஒரு பக்கம்
அதிகமாக இருக்கிறது. இப்போ தேசிய அரசியல் தான் இப்படி அப்படின்னு சொன்னா தமிழ்நாட்டிலும் ஒரே பெரிய சண்டைக்காடா இருக்குது.
இருக்கு.
நீங்க கமலாலயத்துல இன்னைக்கு பேசுகின்ற பொழுது தமிழிசை சொன்னாங்க அப்படிலாம் இல்ல, நீங்க வந்து ஆக்கப்பூர்வமாக நான் சொல்வதை கூட ஊடகங்கள் மடைமாற்றி விடுகிறீர்கள், திசை திருப்பி விடுகிறீர்கள் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஆனா இன்னைக்கும் அவர் வந்து மேலிட பொறுப்பாளரிடம் இந்த மாதிரி உட்கட்சி முரண்கள், வார் ரூமை வச்சுக்கிட்டு பிரச்சனை பண்றது, சொந்த கட்சி தலைவர்களுக்கு எதிராக பேசுவதை பற்றியெல்லாம் அவர் புகார் அளித்திருக்கிறார் அப்படின்னு பல்வேறு தொலைக்காட்சிகளிலும் செய்தி வந்திருக்கிறது. தமிழிசை அதை கொஞ்சம் மறுக்கிறாரு. இங்க தமிழ்நாட்டுக்குள்ளே அந்த மோதல் வெடிக்க தொடங்கிவிட்டது அண்ணாமலைக்கு எதிராக.
போன வாரம் கூட இந்த அம்மா தான் வந்து ஒரு பிரஸ் மீட்டை வச்சு, நான் எச்சரிக்கிறேன், எதிர்கட்சிக்காரர்களை மட்டுமல்ல, எதிர்கட்சி வார்ரூமை மட்டுமல்ல, நம்முடைய சொந்த கட்சியை சேர்ந்தவர்கள் சொந்த நம்ம கட்சியை சேர்ந்தவர்களை விமர்சனம் செய்தும் அசிங்கமாகவும் போடுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் பேசினாங்களா இல்லையா? சோ வந்து என்னன்னா, இந்த அம்மா வந்து ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டுருச்சு. கிளப்பி விட்டுருச்சுன்னா இந்த அம்மா உண்மையிலேயே அதிகாரத்துக்கு இன்னும் பவருக்கு வர்றதுக்கோ கிடையாது. தான் தொடர்ந்து அவமானப்படுத்தப்படுகிறோம். யாருனாலும்னா சொந்த கட்சிக்காரனாலேயே, சொந்த வார் ரூம்னு வச்சுக்கிட்டே அப்ப அண்ணாமலையோட குரூப்னால நம்ம அசிங்கப்படுத்தப்படுறோம், தொடர்ந்து நம்மளை வந்து அசிங்கப்படுத்துறாங்க அப்படின்னு ஒரு கட்டம் தாங்க முடியாம இன்ஹவுஸ் மீட்டிங்ல ப்ளூ பிலிமை போட்டு விட்டாங்க பாருங்க. அதுல இருந்தே இந்த அம்மா ரொம்ப கொந்தளிச்சிருச்சு. இதெல்லாம் யாருமே ஜீரணிக்க முடியாது. ஸோ அன்னையில இருந்தே கொந்தளிக்குது. வேறு கட்சியா இருந்தா வெளியில கூட வந்திருக்கலாம். அதுக்கப்புறம் பெருத்த அவமானம் யாருனாலன்னா உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூப்பிட்டு கையை காட்டி வார்ன் பண்ணு. சரியா? அது வந்து டப்பிங் வாய்ஸ் போட்டீங்கன்னா கூட சாஃப்டா போடவே முடியாது. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கையெழுத்து வேணா, இவ்வளவுதான் நான் சொல்லுவேன், இதான் லாஸ்ட் வார்னிங்க அப்படின்னோடனே இந்த அம்மா சொல்லுது, இல்லை சார் இந்த மாதிரிலாம் பண்ணாங்க. இல்லைம்மா, கட்சி கட்டுப்பாடு மீறி இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா வேற மாதிரி ஆயிரும், இப்படிதான் இருக்கும் அந்த துணி. ஸோ இதை வந்து இவர்கள் ஏதோ சாப்பிட்டாங்கன்னா இந்த இது எலெக்ஷன்ல எப்படி நடந்துச்சுன்னு விசாரிச்சாங்க அப்படின்னு இந்த அம்மா வடைய சொல்லலாம். அதுக்காக நம்புறது நான் கேட்கறவன் கேன பையன் கிடையாது இல்லை. ஸோ இந்த மாதிரி என்னன்னா இதுல ஒரு விரிசல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோடி அமித்ஷாவால் உருவாக்கப்பட்டவர் தான் அண்ணாமலை அவர்கள். வந்து என்னன்னா இந்த சராசரி அரசியல்னு ஒன்று இருந்தது இல்லையா, கலைஞர் இறப்பிற்கு முன்னு ஜெயலலிதா இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு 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 அரசியல் ஒன்று இருந்தது. ஆளுங்கட்சி இப்படிதான் இருக்கும், எதிர்கட்சி. அதை உடைத்து பொய் புரட்டு புத்தலாட்டம், ஆளுங்கட்சியை வைத்து இடியை வைத்து மிரட்டுவது போன்ற செயல்கள், அதை வந்து பப்ளிக்ல கொண்டு வர்றது, மீடியாக்களை மிரட்டுவது, மீடியாக்களை விலைக்கு வாங்குறது, யார் யார் காசு வேணுமோ கொடுக்குறது, யூடியூப்களை விலைக்கு வாங்குறது, இந்த வேலையெல்லாம் வந்து தமிழிசைக்கு தெரியாது, ஏற்கனவே இருந்த பிராமணர்களுக்கும் தெரியாது, செய்யல அவர்கள். அவர்கள் வந்து அந்த பிராமண இதுல வந்து ஆளை திரட்ட முடியல. ஏன்னா வேற ஜாதிக்காரன் தான் ஆளை திரட்ட முடியுன்றதுக்காக தான் தமிழிசையை கொண்டாந்தாங்க உள்ள. அந்த அம்மா வந்து கட்சியை கொஞ்சம் வளர்த்தாரு, அதை பத்தி எதுவுமே பண்ண முடியாது. ஒரு நோட்டா கீழே இருந்தது ஒரு 2% கொண்டாந்து, இப்ப அண்ணாமலை வந்து 3% கொண்டாந்துருக்காப்புல அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. ஏதோ அதற்கு அண்ணாமலையை வந்து நியமித்தவர்கள் யாருன்னா மோடி, அமித்ஷா. அவர்கள் வந்து எல்லா திருட்டு வேலையும் செய்ய சொல்லி சொல்லி அனுப்புனதே அவர்கள் தான். ஆனா தமிழிசை திடீர்னு வந்து பார்க்கும்போது என்னடா பூராமே துபாக்குரா இருக்கான், வரவெல்லாம் செயினர் திருடா கொள்ளக்காரனா இருக்கான். நம்ம முதலமைச்சர் கூட சொன்னாரு, அதை வச்சுதான் நம்ம சொல்றோம், எல்லாமே கிரிமினல்ஸா இருக்கான், கொலை குற்றவாளி அதுல இருக்கான், இப்படிப்பட்டவர்கள் நிறைய அந்த கட்சியில வந்து பதவி கொடுத்திருக்கிறார்கள் சொன்னார் இல்லையா? அந்த மாதிரி கிரிமினல் தாலி அறுத்தவன், செயின் அறுத்தவன், முள்ள மாதிரி முடிச்சவைக்கு ஏகப்பட்ட பேர் இருக்கணும்னு இந்த அம்மா ஆபீஸ்க்கு வந்தோடனே ஷாக் ஆகுது. என்னடா ஒரு 2 வருஷம் 3 வருஷம் தான் நம்ம இல்லை, இன்னும் ஆபீஸ்க்கு வந்தா வேற ரூபத்துல இந்த ஆபீஸ் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது எதையோ அந்த அம்மா கேட்க அவங்க வார் ரூமை வச்சு இந்த அம்மா அசிங்க அசிங்கமா போட பரட்டை அது இதுன்னு அசிங்க அசிங்கமா போட்டேன். ஸோ ஒரு லிமிட்டுக்கு மேல விமர்சிக்கலாம் அரசியல் ரீதியா. அப்படி போட்டோடனே இந்த அம்மா கடுப்பாய் தான் அண்ணாமலையை பத்தி விமர்சிச்ச உடனே திருப்பியும் போட்டு அடிக்க ஆரம்பிச்ச உடனே தான் அண்ணாமலை வந்து யாரோட செல்ல குழந்தைங்கன்னா அமித்ஷா மோடியோட செல்ல குழந்தை. ஸோ வந்து என்னன்னா அங்க உடனே கம்ப்ளைண்ட் பண்ண உடனே அவங்க என்ன பாக்குறாங்க, மாநில புரோட்டோகால்ல நீங்க என்ன இருந்தாலும் நீங்க வந்து எங்கிட்ட தான் சொல்லியிருக்கணும், மாநில தலைவரை பத்தி விமர்சனங்களை பப்ளிக்ல எப்படி வைக்கலாம்னு தான் அன்னைக்கு வார்ன் பண்ணது மேடையில. அப்போ வந்து தமிழிசை தான் தரப்புல நடந்தக்கூடிய விஷயங்களை டீட்டெயிலா சொல்ல முடியாத ஒரு தேசிய அளவுல இருக்கக்கூடிய ஒரு முக்கிய புள்ளிட்ட போய் இந்த ஒரு நிமிஷத்துல என்னத்த சொல்லிட முடியும்? ப்ளூ ஃபிலிம் போட்டதை சொல்றதா, இல்ல இதை போட்டதை சொல்றதா, வார் ரூம்ல வச்சு அசிங்க அசிங்கமா பேசுறதை சொல்றதா? அதனால என்ன பண்றாங்கன்னா திருப்பி மெயில் போட்டிருக்காங்க, தலைவரே நீங்க வந்து நீங்க கண்டிச்சீங்க ஓகே தான், ஆனா இந்த மாதிரி இருந்தா நீங்க பொறுத்தீங்களான்னொடனே கொந்தளிச்சிட்டாரு அமித்ஷா. திருப்பியும் என்ன இது இப்படி வருது என்னதான் மேலிட பொறுப்பாளர்னு ஒரு டம்மி பீஸை வச்சிருப்பாங்க, அவங்களை அனுப்பிவிட்டு என்னன்னு கேட்டுவாயா என்ன சொல்றாங்க அப்படின்ட்டு வந்த உடனே இன்னைக்கு பார்த்தீங்கனாலே அந்த கலர் தெரியும், bjp யோட கலர் என்னன்னா இதுதான் ஒரு கோஷ்டி. மாண்புமிகு மிகப்பெரிய ஒரு அரசியல் ஞானியான எச் ராஜா, புரியுதா?
நயினார் நாகேந்திரன், ராஜா.
எச் ராஜா அவருக்கு உறுதுணையா இருக்கக்கூடிய தமிழிசை, இவர்கள்லாம் தமிழிசை வந்து பெண்களை வந்து rss ல சேர்க்க மாட்டாங்க. ஆனா தமிழிசை வந்து ஒரு rss தொண்டர் மாதிரி தான். ஆரம்பத்துல இருந்து சிறு வயதுல இருந்தே அவர் இளமையில இருந்தே இருக்காங்க, படித்து முடிச்ச உடனே ஏபிவிபில இருந்து போன ஆள். எனவே இவர்கள்லாம் ஒரே கூட்டம். யாரு? எச் ராஜா, இன்னைக்கு இருந்த ஆட்கள்லாம். அது போக நயினார் நாகேந்திரன் 4 கோடி சிக்க வச்ச விஷயம். நயினார் நாகேந்திரன் போய் வந்து என்னன்னா தெரியாத்தனமா யாருன்னா சுப்பிரமணிய சாமியை சந்திச்சு ஏதோ தட்சணை வச்சிருக்காரு. வச்ச உடனே சுப்பிரமணிய சாமி இவரை புகழ்ந்து பேசுவது. ஏன்னா இப்படி எல்லாம் பார்த்த உடனே நயினார் நாகேந்திரனுக்கும் அண்ணாமலை செக் வச்சுட்டாங்க. அப்ப இந்த கும்பலை ஒட்டுமொத்தமா ஏற்கனவே ராஜா ஒழிச்சு கட்டியாச்சு, தமிழிசையும் ஒழிச்சு கட்டிடணும், பாதி முடிச்சாச்சு. நயினார் நாகேந்திரனை இதோட வீட்டுக்கு அனுப்பிடணும், சுப்பிரமணிய சாமியை காமிச்சு சுப்பிரமணிய சாமியை வச்சு லாபி பண்றாரு அப்படின்னு அவரையும் ஒழிச்சுவாங்க இன்னும் கொஞ்ச நாள்ல. மோடி இருந்தா அவர் இருக்க மாட்டார் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் வந்தோடனே இந்த கூட்டத்தை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த கூட்டத்துல அண்ணாமலை இருந்திருக்க மாட்டாங்க.
ஒரு ஒதுக்கப்பட்ட ஒரு அணி அந்த புறக்கணிக்கப்பட்டோர் அணி அந்த மாதிரி
அண்ணாமலையோட குரூப் யாருமே ரெட்டி கிட்டி யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. ஆமா. அதுக்கப்புறம் வந்து சரத்குமார் டி நகர் வரைக்கும் கடைக்கு போயிட்டு வரேன்னு வந்து ஒருத்தர் வந்து பொதுச் செயலாளர் ஆனாரு.
கருநாகராஜன்.
இதுல கருணாகரன் கூட இந்த பிரஸ் மீட்ல இல்ல. அப்ப அண்ணாமலை கோஷ்டி தனி, அண்ணாமலை கோஷ்டி தனியா இன்னைக்கு வரலன்றது நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா? பாதி பாதி அந்த குரூப் பூரா அப்படியே வந்து வடிகட்டியில டீ வடிகட்டின மாதிரி அந்த கஷாயம் பூரா அந்த பக்கம் போயிடுச்சு. இது பூரா மீதி இப்ப இருந்தது பூரா இதெல்லாம் ஒரு கோஷ்டின்றதை இன்னைக்கு நிரூபிச்சிட்டாங்க அவர்கள். இன்னும் ஒருவேளை அண்ணாமலை இல்லைன்னா வந்து கருநாகராஜன் வந்து கலந்துருக்கலாம்ல, இல்ல ரெட்டி வந்து உட்கார்ந்துருக்கலாம்ல, ஏன் வரலன்னா அது வேற குரூப்பு, இது வேற குரூப் அப்படின்றத தெள்ள தெளிவாக இன்னைக்கு படம் போட்டு காட்டிட்டு, ஆனா எங்களுக்குள்ள பிரிவு இல்லைன்னு சொல்லி அக்கா சொல்றாங்க அப்படின்றது. அக்கா வந்து போய் வீட்டுல போய் ஒரு பாத்திரத்துல தண்ணியை பிடிச்சி அதுல எழுதி வச்சுக்கணும், நான் சொன்னது உண்மை, இதை தவிர எவனும் நம்ப மாட்டான். ஸோ இது கோஷ்டின்றது உறுதியாயிருச்சு. மேலிட பார்வையாளர் என்னைக்கு வராங்களோ பஞ்சாயத்து வைக்க தான் வராங்க. நீங்க காங்கிரஸா இருந்தாலும் சரி, இவர்கள் எல்லாமே தேசிய அடிமைகள். திமுகவா இருந்தா சென்னையோட முடிஞ்சு போயிடும், நம்ம தமிழ்நாடு தமிழ்நாட்டு அரசியல், அதிமுக அப்படி போயிடும். தேசிய அடிமைகளோட பெரிய மைனஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மேல இருந்து எவனோ ஒருத்தர் வருவான். ஒரு தெலுங்குக்காரன் பண்ற பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ஒரு மராத்திக்காரன் வந்து கூட பீகார்காரனை கூட்டு வருவான். இதுதான் தேசிய அடிமைகளோட இது. அவன் வந்து என்ன புரியுதோ, அவனுக்கு ஹிந்தி தெரியாது, அக்காவுக்கு ஹிந்தி தெரியாது, அவனுக்கு மலையாளம் தான் தெரியும். அப்படி இருக்கும்போது எதையாவது ஒண்ணு பேசி ஒரு ஒண்ணு சொல்லி, இது அவங்களுக்கு புரியாது, மலையாளம் புரியாது, தமிழும் புரியாது, அமித்ஷாக்கு அங்க போய் என்னத்தையா சொல்லி ஒண்ணுக்கு பாதியா வடையை சுட்டு அனுப்பிடுவாங்க. ஸோ இப்ப கோஷ்டி உருவாயிருச்சுன்றது இன்னைக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, கிளியர் கட்டா ஆன் ஏர்ல பிக்சர்ல வந்துருச்சு. எனவே இந்த கோஷ்டி மோதல் இன்னும் தீவிரமாகும். ஏன்னா அமித்ஷா கூப்பிட்டு என்ன பண்றாரு, கையை காமிச்சு வான் பண்ணாரு. ஏன்னா வடிவேல் காமெடி மாதிரி கையை காமிச்சு வான் பண்ணிட்டு அது முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் போய் ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்தீங்களா, அதோட முடிச்சிருக்கணும்ல. நீ மேலிட பரவாயில்ல கூப்பிட்டு சொல்லிருக்கலாம், இல்ல தம்பி வந்தார் ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்தாரு, எங்க பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிச்சுன்னா. அது கிடையாது. மேல நிர்பந்தத்தின் காரணமா அந்த அம்மா கவர்னரா இருந்ததுனால அப்பா நீ போய் ஒரு எதையோ போய் பார்த்துட்டு வந்திருப்பா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அவரு வர்ற வழியில ஏதாவது அடையார் ஆனந்த பவன் கிட்ட ஒரு டப்பா என்ன வாங்கலாம் என்னன்னு பார்த்துருப்பாரு. சரி, ஒரு ஆனந்த பவன்ல ஒரு டப்பா வாங்கி கொண்டு வந்து கையில கொடுத்துட்டு திருப்பி வந்து வார் ரூம்ல போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்காங்க வீட்டுக்கு. இந்த அக்கா திருப்பி கொந்தளிச்சுதான் மேல மெயில போட்டிருக்கு, விசாரணைக்கு வந்து இன்னைக்கு விசாரிச்சிருக்காங்க. இனி வந்து கட்சி உடஞ்சு ஏற்கனவே இருந்தது தான். ஆனா பிராமணர்கள் யாரை தூண்டி விடுறாங்கன்னா இப்போ வந்து அக்காவை தலைமை ஏற்று அவர்கள் பின்னாடி தான் இந்த எல்லாருமே இருக்காங்க. யாரு, நம்ம எச் ராஜா போன்றவர்கள், இந்த பிராமண லாபி இருக்கு இல்லையா, அவர்கள் எல்லாம் இவர் பின்னாடி இருக்காங்க. ஏன்னா அவர்களுக்கு அண்ணாமலை ஒழித்தே ஆக வேண்டும்ன்றது. அண்ணாமலைக்கு இவர்கள் ஏற்கனவே ஒழித்தவர்களை இந்த அக்கா கூட்டு வருது வீட்டுக்குள்ள அப்படின்றதுனால இதையும் சேர்த்து காலி பண்ணணும்னு அவங்க இன்னும் இது வந்து போக போக விஸ்வரூபம் இருக்கும்.
ஓகே. ஆனா இதுல நம்ம இந்த அளவுல நிறைவு செய்யலாம். ஆனா இதுல பாஜகவினருக்கு சந்தோஷப்படக்கூடிய ஒரு செய்தி நீங்க சொல்லியிருக்கிறீங்க. கட்சி வந்து உடைகிறது அல்லது கட்சி வந்து அங்க வந்து கோஷ்டி பூசல் இருக்குன்னு சொல்லிட்டு பொழுது கோஷ்டி இருக்கிற அளவுக்கு அந்த கட்சி இந்த தமிழ்நாட்டை வளர்ந்திருக்குது, அல்லது உடையிற அளவுக்காவது ஒரு கட்சின்னு ஒண்ணு இருக்குது பாஜக அப்படிங்கிறது அவங்களுக்கு அதே ஒரு மகிழ்ச்சியான செய்தி தானே.
இப்ப ஜான் பாண்டியனுக்கு அவர் ஊர்ல செல்வாக்கு இருக்கு, தனியா நின்னாலே 1.5 லட்சம் ஓட்டு வாங்குவாரு. அப்புறம் கிருஷ்ண இது மித்த தேவநாதன் யாதவுக்கு ஏதோ ஏமாந்து போன ஒரு 30,000 பேர் ஓட்டு போட்டுருவாங்க. சரியா? bjp னா ஒரு 40,000 பேர் போடுவாங்க, 70,000 வந்துருது இல்ல. ஸோ இப்படி அங்கங்க இப்ப இவர் வந்து இப்ப தோக்கவே பிறந்த ஒரு பாரிவேந்தர் வந்து அவருக்கு என்னன்னா அவருக்கு கூட இருக்க அல்ல கையெல்லாம் கடந்த முறை நீங்க திமுகனால ஜெயிக்கல தலைவா, உங்களோட செல்வாக்கு என்ன, நீங்க வந்து நம்ம ஏரியால போட்டீங்கன்னா உங்களை வச்சுதான் திமுக.
சரத்குமார், பாரிவேந்தர், ஏசி சண்முகம்,
இந்த முறை பாருங்க எத்தனை லட்சம் ஓட்டு கொண்டு போய் தெருவுல தள்ளி விட்டாங்க. சும்மா இருந்த பாரிவேந்தரை டோட்டலா காலி பண்ணி விட்டாங்க. அது வந்து பாரிவேந்தர் செலவு பண்ணதுக்கு ஒரு 75,000 ஓட்டு வந்து சரியா. அதுக்கப்புறம் இங்க இவர் வேலூர்ல தொடர்ந்து ஏமாறக்கூடியவர் தலைவிதியா அவருக்கு அதான் அவர் வந்து எழுதப்பட்ட ஜாதகத்திலே இருக்கின்றார். எப்படின்னா தொடர்ந்து வேற இடத்துல காசு சம்பாதிச்சு வேலூர்காரங்களுக்கு செலவு பண்றது 5 வருஷத்துக்கு ஒரு டைம். இது ஒரு பரிகார பூஜை மாதிரி நடந்துகிட்டு இருக்கின்றாங்க. அவர் ஒரு 2.5 லட்சம் ஓட்டு வாங்கினார்னா அவர் கொடுத்த காசுக்கு வாங்கியிருக்காரு. இதெல்லாம் சேர்த்து தான் பாஜக 7% 8%. இப்ப இவங்களை பூரா எடுத்துட்டாங்கன்னு வைங்களேன், வடிவேல் காமெடி மாதிரி
இங்க நல்ல மீன்கள் விற்கப்படுதா, வெறும் போர்டு தான் அப்புறம்.
என்னடா அப்படின்னு. ஆமா, பின்னாடி இருக்க போயிட்டான்னா வண்டி மட்டும் இருக்கும், கடத்தர மட்டும் நிற்பான், கைப்புள்ள மட்டும் நிக்கிற மாதிரி ஆயிரும், கூட இருக்கலாம் ஓடி போயிடும்.
ஆமா.
ஸோ இந்த நிலை தான் பாரிவேந்தருக்கு எல்லாத்துக்கும் உள்ள நிலைமை.
ஓகே
அதுதான் இப்போ பாஜகவுக்கு உள்ள நிலைமை. அந்த 25% இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் இப்போ சரி அந்த 3% அப்படின்றாங்கல்ல, அதை வந்து உடைச்சு 4ஆ பங்கு வச்சு அண்ணன் தம்பி 4 பேர்னு ஒரு கதை வரும் பாருங்க, அண்ணன் தம்பி 4 பேரா பிரிக்கணும்னு அந்த மாதிரி.
ஓகே ஓகே தம்பி 4 பேரு. ஓகே
ஆமா, அந்த மாதிரி இவர்கள் 4 பேரும் பிரிச்சுக்குவாங்க. அதனால இந்த 2 கோஷ்டின்றது இப்ப என்னன்னா, இந்த 2 கோஷ்டியா இருக்கிறது வெட்ட வெளிச்சமா இருக்கு.
ஓகே,
அதுதான் இன்னைக்கு நடந்தது. இன்னும் போக போக அடித்தடிலாம்.
அது இன்னும் பெருசாகும். நன்றி தோழர். உங்களுடைய தொடர் பணிகளுக்கு மத்தியில் தமிழ் கேள்விக்காக எங்களோடு இணைந்தீர்கள். தேசிய அரசியலையும் தமிழக அரசியலையும் இணைத்தே பேசினீர்கள். உங்கள் வருகைக்கும் கருத்துக்களுக்கும் நெஞ்ச நேர்ந்த நன்றி.
நன்றி.
தமிழ் கேள்வியை தொடர்ந்து பாருங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு திரு உமாபதி அவர்களுக்கும் பார்த்த Tamil Kelvi சொந்தங்களுக்கும் நன்றி சொல்லி நிறைவு செய்கின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.